ஆடி ஆடி கழிச்சு அஞ்சா நாள் கோழி அடிச்சு கும்பிட்டானான்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த கதையா இவங்க அஞ்சு நாள் கழிச்சுதான் இவங்களுக்கு ரோசமே வருது. மூணு பேரும் முதல்வரா இருந்தவரு ஓ பன்னீர்செல்வம், அவரை வீழ்த்திட்டு தான் இவர் சூழ்ச்சியில இவர் கூவத்தூர்ல கூத்தடிச்சு தவழ்ந்து போய் அந்த அம்மா காலில் விழுந்து அதை உழைப்பை பத்தி யாரு பேசுறதுன்னு விவஸ்தை வேணாமா. இந்த குரங்கு குட்டி விட்டு ஆழம் பார்த்துனாங்கிற கதையா முன்னாடி வந்து இந்த மெயின் ரோடுக்கு வாமா, ஆர் பி உதயகுமார், அந்த சயின்டிஸ்ட் செல்லூர் ராஜு, இந்த மாதிரி பல பேரை விட்டு ஆழம் பார்த்துட்டு டி என் சேகன் தங்கி இருந்த ஹோட்டலை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண பண்ணவங்க தானே இவங்க. எல்லாத்தையும் கூட சுப்பிரமணிய சாமிக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க பாருங்க. நம்ம கண்ணே பியூஸ் போடுற அளவுக்கு அவங்க சுப்பிரமணிய சாமியை வந்த உடனே துணியெல்லாம் தூக்கி காமிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க பாருங்க. அதிமுக வந்து திமுகக்கு சற்றும் சளைத்த கட்சி கிடையாது.
பாஜகவுக்கு நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னா அது அதிமுக போட்ட பிச்சைன்னு சொல்லிட்டு சி வி சண்முகம் பதிவு.
அந்த கட்சியே நாங்க போட்ட பிக்சராது. உன் கட்சி உன் சின்ன எல்லாமே நாங்க போட்ட பிச்சை. நீ மூணு வேளை சோறு திங்கிறேன்னா எங்களை நீ நினைச்சு பார்க்கணும். நீ நீ வந்து உன்னுடைய அறிவுனாலேயோ உன்னுடைய ஆளுமைனாலேயோ இல்ல, பிஜேபின்னு ஒரு கட்சி இல்லைன்னா இன்னைக்கு அதிமுகங்கிற இடம் புல்லு முளைச்சு போயிருந்திருக்கும். சின்னம்மா அப்படின்னு அப்படியே ரொம்ப அழுகுற மாதிரி நடிச்சாங்க. இருந்தாலே தவழ்ந்த பாடியார் மாபெரும் நடிகன் சிவாஜி இல்லாத குறைய போக்குறது இந்த அதிமுக கும்பல். அப்பேற்பட்ட மகா நடிகர்கள் இவங்க யாருக்குமே விசுவாசமா இருந்ததில்ல.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் திரு ஓமாம்புலியூர் ஜெயராமன் அவர்கள். வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணி பிளவுக்கு அப்புறம் இன்னமும் அந்த சர்ச்சையானது போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் அதிமுக தலைவர்கள் பாஜக தலைவர்களை விமர்சிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் அதுக்கு பதிலடி கொடுக்குறேன்ற பேர்ல பாஜக தலைவர் அதிமுக தலைவர்களை விமர்சிக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த போக்கை?
இந்த திராவிட திராவிடங்கிற அடைமொழி இருந்தாலே, அதான் திமுகவா இருக்கட்டும் அண்ணா திமுகவா இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களை யாராவது சேலஞ்ச் பண்ணிட்டாலே உன்னை நான் வீழ்த்துவேன். அதாவது இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்துல வந்து யாருனாலும் நீங்க மேல வரலாம், யாரு வேணாலும் எந்த பதவிக்கு வேணாலும் வரலாம். ஒரு சாதாரண எளிய மனிதனை டீ கடை வச்சிருந்தவன, சாதாரண திருவோரம் பழக்கடை வச்சிருந்தவன, அவங்களெல்லாம் வந்து எம்எல்ஏவாகவும் மந்திரியாகவும் எம்பியாவும் ஆக்கி அழகு பார்த்தது திராவிட இயக்கங்கள் தான் அப்படின்னு மேடையில பேசுறது தான் நீங்க நல்லா பார்த்திருப்பீங்க. ஜெயலலிதா பீரியட்ல வந்து லால்குடி எம்எல்ஏவா பாலன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் ட்ரெயின் ட்ராக் ஓரமா குடிசையில இருந்தாரு. அதே மாதிரி ராணிப்பேட்டையில ஒரு அம்மா குடிசையில இருந்த அம்மா, இந்த மாதிரி பல இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இந்த அதிமுக இப்ப அண்ணாமலைங்கிற ஒரு ஏழை எளிய விவசாயி, ஏழைங்கிறத தாண்டி ஒரு எளிய விவசாயியின் மகன், ஒரு சாதாரண அப்பர் மிடில் கிளாஸ் இல்ல, ஒரு மிடில் கிளாஸ் லோயர் மிடில் கிளாஸ்னு சொல்ற அளவுக்கு இருக்கக்கூடிய அண்ணாமலைய இவங்க பேசுற பேச்செல்லாம் பாருங்களேன், ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு ஆரம்பிச்சு அண்ணாமலையை வந்து தேவையில்லாம அவர் அவர் குடும்பத்தெல்லாம் வம்புக்கு இழுத்து பேசுறது யாருன்னு நல்லா கவனிச்சு பாருங்க. திமுக அண்ணா திமுக காரன் தான் பேசுவான். ஹெச் ராஜா பேசினா அவரை போய் உடனே ஏய் பீகாரி, அவருடைய சொந்த ஊரு மெலட்டூர், அவருடைய குலதெய்வம் மெலட்டூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஐயனார் ராஜா அண்ணனுக்கு நன்றாக தெரியும். வீட்லயும் தமிழ் வெளியிலையும் தமிழ் பேசுறவரு. ஆனா பல்வேறு ஆட்களை, ஏவா வேலு இருக்காரு அதிமுக எனக்கு தெரிஞ்ச வேற யாருங்கிற பல்வேறு ஆட்கள் என்னால சொல்ல முடியும். இப்ப சேகர் பாபு இருக்காரு, வீட்டுல தெலுங்கு வெளியில தமிழ்.
இல்ல, இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், திமுகவை சேர்ந்த அமைச்சர் ஒருவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த தொடர்பை பத்தி பேசியிருந்தாரு. யாருமே அதை பத்தி கேள்வியே எழுப்பல.
அதை நாம போன தடவை நம்ம இங்க பேசணும்னு நினைக்கிறேன். தாமோ அன்பரசன் வந்து எம்ஜிஆருக்கு வப்பாட்டியா இருந்ததுனால நான் போன தடவை அந்த வார்த்தையை சொல்லல, நம்மளுக்கே அது சங்கடமா இருக்கு, அந்த வார்த்தையை சொல்ல வேணாம்னு நான் சொல்லல. ஆனா அதிமுக வந்து தாமோ அன்பரசன் பேசினத மயான அமைதியோட கடந்து போகுது. அதை மெயின் ரோடுக்கு வாமா ஜெயக்குமார் மட்டும் இன்னி வந்து நாங்க என்ன பண்ணுவோம் தெரியுமா, அதை பண்ணுவோம் தெரியுமான்னு சொல்லிட்டு ஒரு பேருக்கோசரம் ஒரு ஆர்ப்பாட்டம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்துல, என்ன தாமோ அன்பரசன் அங்கதானே இருக்காரு அப்படின்ட்டு. தாமோ அன்பரசன் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு மட்டும்தான் அமைச்சரா? தாமோ அன்பரசன் பேசினது வந்து செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் போய் ரீச் ஆயிருக்கா? இவங்களுடைய கிளை தமிழ்நாடு அளவுல இருக்கு அப்படின்னா எங்கெங்கெல்லாம் அதிமுகவோட கிளை இருக்குன்னு சொல்றாங்களோ, எங்களுக்கு பம்பாயில கிளை இருக்கு, கர்நாடகால கிளை இருக்கு, கேரளால கிளை இருக்கு அப்படின்லாம் சொல்ற இந்த அதிமுக எல்லா ஊர்லயும் இவங்க என்ன பண்ணிருக்கணும், அண்ணாமலை வந்து எங்க அம்மாவை விமர்சிச்சதுனாலதான் நாங்க வந்து கூட்டணியில இருந்து வெளில வந்தோம் அப்படின்னு பொய் சொல்றாங்கன்னு நம்மளுடைய தொலைக்காட்சியிலேயே பல தடவை நான் இதை எடுத்து சொல்லியிருக்கேன், விரிவா சொல்லியிருக்கேன். அவங்க கொச்சியில போய் பிளைட் ஏறி போய் ஆனா இவரை போய் அமித்ஷாவை பார்த்து அவன் அண்ணாமலையை வச்சுக்கிட்டு தான் அமித்ஷா இவங்கள்ட்டையும் பேசினாரு. அதுக்கப்புறம் மூணு நாள் கழிச்சுதான் இங்க வந்து கூட்டணி எங்களுக்கு இல்ல, ஏன்னா எங்க அம்மாவை பத்தி பேசிட்டாருன்னு. ஆடி ஆடி கழிச்சு அஞ்சா நாள் கோழி அடிச்சு கும்பிட்டானான்னு ஒரு பழமொழி உண்டு. அந்த கதையா இவங்க அஞ்சு நாள் கழிச்சுதான் இவங்களுக்கு ரோசமே வருது. ஒருவேளை அந்த மாதிரி இருந்தா அந்த அளவுக்கு இவங்களுக்கு ரோசம் வந்து இன்ஸ்டால்மெண்ட்ல தான் அந்த அதிமுக காரங்களுக்கு வரும் போல இருக்கு. அப்பேற்பட்ட ரோசக்காரங்க அண்ணாமலைக்காக ஆர் ஆர் ராமா ஆர் ஆர் ராமான்னு தாண்டி குதிச்ச இந்த அதிமுகவை சேர்ந்த தலைவர்கள் தாமோ அன்பரசன் அருவருப்பா கேவலமா அவங்களுடைய ஐக்கான்ங்க, அவங்களுக்கான ஒரு அவங்களை முன்னிறுத்தக்கூடிய ஒரு தலைமை தலைவருங்க ஜெயலலிதா. அந்த ஜெயலலிதாவை தாமோ அன்பரசன் பேசும்போது ஒரு ஒரு பேட்டி, ஒரு அறிக்கை, ஒரு ஒப்புக்காக ஒரு ஆர்ப்பாட்டம். அவங்க வேற என்ன நடவடிக்கை எடுத்தாங்க சொல்லுங்க? அவர் வீட்டை முற்றுகை போராட்டம் நடத்தினாங்களா? இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? இல்ல ஸ்டாலினை பார்த்து உங்க மந்திரி எப்படி இவ்வளவு ஆபாசமா பேசலாம், அவர் அடக்கி வைங்கன்னு சொன்னாங்களா? அதெல்லாம் எதுவுமே சொல்லலையே. மாறாக இவங்க வந்து பாஞ்சு வந்து அண்ணாமலையை பிராண்டுறாங்க, பிஜேபியை பிராண்டுறாங்க.
உழைக்காத தலைவர் தான் அண்ணாமலை, உடனடியாக வந்தாரு, பதவி கொடுத்துட்டாங்க பாஜக.
அவரு
அதுக்கு முன்னாடி எவ்வளவு மூத்த தலைவர்கள்லாம் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் அவர் பதிவு பண்றாரு இல்ல?
அப்படி பார்க்க போனா எடப்பாடியோட மூத்த தலைவர் மதுசூதனன், அவரு முதல்வர் ஆகல. அவரோட மூத்த தலைவன் பொன்னையன், பொன்னையன் முதல்வர் ஆகல. அவரு அவருக்கு முன்னாடி மூணு பேரே முதல்வரா இருந்தவரு ஓ பன்னீர்செல்வம். அவரை வீழ்த்திட்டு தான் இவர் சூழ்ச்சியில இவர் கூவத்தூர்ல கூத்தடிச்சு தவழ்ந்து போய் அந்த அம்மா காலில் விழுந்து அதை உழைப்பை பத்தி யாரு பேசுறதுன்னு விவஸ்தை வேணாமா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தான் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பல்வேறு உதாரணங்கள் என்னால சொல்ல சொல்ல முடியும், வரிசையா பல்வேறு உதாரணங்கள் சொல்ல முடியும். மனிதநேயமே இல்லாம கொத்து கொத்தா குண்டு வச்சு கொன்னு அந்த கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்டுக்கு துணை போன பல பேர் வந்துதான் மனிதநேய மக்கள் கட்சின்னு ஒரு கட்சியை உருவாக்கி அவன் மனிதநேயத்தை பத்தி பேசுறான். அந்த மாதிரி தவழ்ந்த பாடியார் குறுக்கு வழியில வந்த இந்த தவழ்ந்த பாடியார் இவர் வந்து உழைப்பை பத்தி இவர் பேசுறாரு பாருங்க. அப்ப இவர் என்ன சொல்லியிருக்கணும்? இல்லைங்க எனக்கு அரு அருகதை இல்லைங்க, இப்ப மது இருக்காருங்க, அண்ணன் மது இருக்காரு, செங்கோட்டையன் எழுபத்தி ஏழுல இருந்தே எம்எல்ஏவா இருக்காருங்க, என்ன முத்துசாமி கொலை வழக்குல இருந்து என்னை காப்பாத்தினாரு முத்துசாமி, நான் கூட போய் மேற்கு தொடர்ச்சி மலையில ஒளிஞ்சுக்கிட்டேன், அதனால முத்துசாமி என்னோட சீனியருங்க, அவரை அழைச்சிக்கிட்டு வந்தானாலும் ஆக்குங்க, அப்படி இல்லைன்னா முத்துசாமியோட கான்டெம்பரரி செங்கோட்டையன் இருக்காருங்க, செங்கோட்டையன் ஆக்குங்க, அதெல்லாம் சொல்லவே இல்லை. குறுக்கோழியில போய் அந்த அம்மா சசிகலா காலில் போய் தவழ்ந்து போய், நான் உதயநிதி ஸ்டாலின் சொன்ன மாதிரி கேவலமாலாம் நான் விமர்சிக்க தயாரா இல்ல. உதயநிதி ஸ்டாலின் சொல்லும் போது இவர் மனசாட்சியும் இவர் கண்ணையும் இவர் அறிவையும் வாடகைக்கு விட்டுருந்தாரா எடப்பாடி? அண்ணாமலை எதுவுமே சொல்லாத போதே இவராவே பாஞ்சு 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 வந்து இந்த குரங்கு குட்டி விட்டு ஆழம் பார்த்துனாங்கிற கதையா முன்னாடி வந்து இந்த மெயின் ரோடுக்கு வாமா, ஆர்பி உதயகுமார், அந்த சயின்டிஸ்ட் செல்லூர் ராஜு, இந்த மாதிரி பல பேரை விட்டு ஆழம் பார்த்துட்டு அதெல்லாம் செல்ஃப் எடுக்கலைன்னு ஒண்ணுதான் உழைப்பு இல்லாம மேல வந்தார் அண்ணாமலைன்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமா ஒவ்வொருத்தரும் அருவருப்பா பேசுறத பாருங்க.
இல்ல, அந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் தற்கூரி என்ற வார்த்தையை பயன்படுத்துறது தான் இங்க ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு.
தற்குறிங்கிறது ஒரு தவறான வார்த்தையே கிடையாதுங்க. இதுல என்னங்க தற்குறிங்கிறது ஒரு ஒரு கெட்ட வார்த்தையோ இவங்க எல்லாம் பேசுற மாதிரி மனநோயாளி, அவருக்கு மனநோய் ட்ரீட்மெண்ட் வேணும் அப்படின்னா ஆர் பி உதயகுமார் பேசுறாரு. அது அதெல்லாம் விடவா அண்ணாமலை ஏதாவது சொல்லிட்டாரு? தற்குறிங்கிறது சாதாரணமான ஒரு வார்த்தை. காமராஜையும் கக்கனையுமே இவங்க திராவிட முன்னேற்ற கழகம், இவங்களுடைய தாய் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகம் பேசிச்சு. ஏன் அதிமுக பேசாத பேச்சா? கருணாநிதியை பத்தியும் மீதி பேரை பத்தியும் உங்க பேசாத பேச்சா? டி என் சேகன் தங்கி இருந்த ஹோட்டலை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண பண்ணவங்க தானே இவங்க. எல்லாத்தையும் கூட சுப்பிரமணிய சாமிக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க பாருங்க, நம்ம கண்ணே பியூஸ் போடுற அளவுக்கு அவங்க சுப்பிரமணிய சாமியை வந்த உடனே துணியெல்லாம் தூக்கி காமிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க பாருங்க. அதிமுக வந்து திமுகக்கு சற்றும் சளைத்த கட்சி கிடையாது. அதிமுக எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு விஷ கிருமி, விஷ மரம் அதிமுக, இது ஒரு விஷ செடி, ஆலகால செடியாக இதுவும் பறந்து வளர்ந்திருக்கு. அதுலயே தான் இன்னொருத்தர் சொல்றாரு பாருங்க, இந்த மெயின் ரோடுக்கு வாமா, அதிமுக ஒரு ஆலமரம், அதுக்கு கீழே யாருமே அதுக்கு எல்லாருக்கும் பல பேருக்கு நிழல் தர ஆலமரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெயின் ரோடுக்கு வாமா என்ன சொல்றாரு, அரசியலுக்கு லாயக்கு இல்லாதவர். இவங்களுடைய அரசியலுக்கு நீங்க பாருங்க, அவர் வந்து அண்ணாமலை வந்து தாஜ் கோரமண்டல முற்றுகையிட சொன்னாரா, இல்ல சுப்பிரமணிய சாமிக்கு துணியை தூக்கி காமிச்சு ஆர்ப்பாட்டம் நடத்த நடத்த சொன்னாரா? அவர் அரசியல் ரீதியா விமர்சிக்கிறத தற்குறி அப்படின்னு சொன்னாலே இவங்களுக்கு அதுக்கு அர்த்தம் தெரியல. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கெட்ட வார்த்தை, ஒரு ஒரு அச்சில் ஏற்ற முடியாது. இடுப்புக்கு கீழே மட்டும்தாங்க இந்த திமுக அண்ணா திமுகக்கு பேசவே தெரியும். நீங்க வந்து கொஞ்சம் நாகரிகமான வார்த்தையில எல்லாம் நீங்க பேசுனீங்கன்னு வச்சுங்களேன், இவங்களுக்கு வந்து அதை அதை புரிஞ்சுக்காம மேலும் மேலும் கொட்டி கொட்டி குழவியாக்குற மாதிரி புழுவுதான் கொட்டி கொட்டி குழவியாக்கும்பாங்க. அந்த கதையா இவங்க வார்த்தைகளை வளர்த்து வளர்த்து வம்புக்கு இழுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். கொஞ்சம் நம்ம மைண்ட் அப்ளை பண்ணோம்னு வச்சுங்களேன். இன்னைக்கு அதிமுக வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல கிட்டத்தட்ட ஒரு இரலவெண்ட் கட்சி. எங்களுக்கு அறுபது எம்எல்ஏ இருக்கு, எம்பி இருக்காங்க, நாங்க வந்து இப்ப ரெண்டு கோடி தொண்டர்களை வச்சிருக்கோம். ரெண்டு
ஜெயக்குமார் சொல்றாருல அதே பேட்டியில, பாஜக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நோட்டா கூட தான் போட்டியிடுற சூழ்நிலை இருக்கு அப்படின்றாரு.
அது நான் வரேன். இந்த ரெண்டு கோடி எங்களுக்கு வந்து தொண்டர்கள் இருக்காங்க, அம்மா வளர்த்த இயக்கம், புரட்சி தலைவர் வளர்த்த இயக்கம், புரட்சி தலைவி வளர்த்த இயக்கம், இதெல்லாம் இவங்க கீறல் விழுந்த ரெக்கார்டா பேசிக்கிட்டே இருப்பாங்களே தவிர அவங்களுடைய அவுட்புட் பாருங்க. சென்ற பாராளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல உங்களுக்கு ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கான்னா நீங்க கிட்டத்தட்ட ஒரு கோடி ஓட்டு வாங்கினீங்க. அப்ப ஒரு கோடி மெம்பர்ஸே உங்களுக்கு ஓட்டு போடல. அவங்களுடைய உறுப்பினர்களாலேயே நிராகரிக்கப்பட்ட கட்சி, நிராகரிக்கப்பட்ட தலைமை. அது எனக்கு நான் எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஜெயலலிதா வந்து அதிமுக தொண்டர்களும் தமிழக மக்களும் ஏத்துக்கிட்டாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அனைவராலேயும் மதிக்கப்பட்டவர், நான் உட்பட. ஆனா இப்ப அந்த தவழ்ந்த பாடியார அந்த கட்சியில இருக்கிற உறுப்பினரே தலைவரா அதுக்கு தகுதி இல்லாதவன் சொல்லிதான் தற்குறின்னு சொன்னா என்ன தப்பு? நீங்க பாருங்க, அதுக்கான விடை பாருங்க. ரெண்டு கோடி உறுப்பினர் இருக்கிற கட்சியில ஒரு கோடி உறுப்பினர் தான் உனக்கு ஓட்டு போடுறான். அப்ப நீ தற்குறியா இல்லையா? இது ஒண்ணு. ரெண்டாவது, இதே ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்க நோட்டாவில தான் போட்டி போட போறீங்க அப்படின்னு சொல்ற இந்த ஜெயக்குமார் முன்னாடி கண்ணாடி முன்னாடி நின்னு ஜெயக்குமார் இதை பத்தி பேசணும். ஏன்னா அவரு பிள்ளையாண்டான், அவரு நீங்க ஒண்ணே நினைச்சிடாதீங்க, இப்ப ரெண்டு வருஷம் முன்னாடி பிறந்த குழந்தை அப்படின்னு நினைச்சிடாதீங்க. நான் சொல்றது டாக்டரா இருந்தது, அவர் பேர் என்னங்க, எம்பிக்கு கூட கண்டெஸ்ட் பண்ணாரு, ஜெயவர்தன்.
ஓகே, ஜெயவர்தன்.
நீங்க யாராவது தப்பா இந்த ரெண்டு வயசு குழந்தைய போய் நம்ம விமர்சிக்கிறோம்னு யாரும் தப்பா புரிஞ்சு கூடாது இல்ல, இந்த மெயின் ரோடுக்கு வாமாவை. நான் சொல்றது டாக்டர் ஜெயவர்தன் சொல்றேன், ஜெயவர்தன் தம்பியை சொல்ல நானு. ஜெயவர்தன் வந்து இங்க டெபாசிட் வாங்கி அவரு டெபாசிட் போய் பையனுக்கு டெபாசிட் போனதை கண்ணால பார்த்துட்டு எப்படி உளறாரு பாருங்க அவரு. அதான் திராவிட இயக்கங்களோட சூழ்ச்சிங்கிறது. அவங்க வந்து அவங்க முதுகுக்கு பின்னாடி ஆயிரம் அழுக்கு கல அழுக்கு இருக்கும். அந்த கல அழுக்க வச்சுக்கிட்டு அங்க பாரு உன் மேல ஒரு துரும்பு இருக்கு, அங்க பாரு உன் மேல ஒரு சின்ன தூசி இருக்கு, உன் மேல ஒரு கொசு ஓடுது, இப்படியே இதை வந்து ஒரு பிம்பமா கட்டமைச்சு கட்டமைச்சு மக்களுக்கு வந்து ஆமா இல்ல அங்க கூட ஏதோ இருக்குல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு இந்த அதிமுக திமுக செயல்பாடுகள் இருக்கும். அதிமுகவும் அதே வழியில பிரயாணிக்கிறதுனால தாம் பையன் டெபாசிட் போனதுக்கு அப்புறமும் கேமரா முன்னாடி நின்று மைக்கு கிடைச்சிருச்சுன்னு இந்த மைக் டைசன் என்ன சொல்றாரு, நீங்க வந்து நோட்டா வர போட்டி போட போறீங்க, உங்களுக்கு எங்களுக்கு இருபது லட்சம் ஓட்டு தாங்க வித்தியாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல. அதுவும் நாங்க போட்ட பிச்சைனால உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து உங்க ஆட்சி நாலு வருஷம் தொடர்ந்து இருந்தது. நான் பிஜேபி தலைவர்கள்ட்ட, தமிழ்நாடு தலைவர்கள்ட்ட தலையால அடிச்சுக்கிட்டேன். இவங்க வந்து
ஆனா அவங்க சொல்றாங்களே இப்ப பாஜகவுக்கு நாலு எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னா அது அதிமுக போட்ட பிச்சைன்னு சொல்லிட்டு சி வி சண்முகம் பதிவு.
அந்த கட்சியே நாங்க போட்ட பிச்சைடா அது. உன் கட்சி உன் சின்ன எல்லாமே நாங்க போட்ட பிச்சை. நீ மூணு வேளை சோறு திங்கிறேன்னா எங்களை நீ நினைச்சு பார்க்கணும். நீ நீ வந்து உன்னுடைய அறிவுனாலேயோ உன்னுடைய ஆளுமைனாலேயோ இல்ல, பிஜேபின்னு ஒரு கட்சி இல்லைன்னா இன்னைக்கு அதிமுகங்கிற இடம் புல்லு முளைச்சு போயிருந்திருக்கும். அந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள உள்கட்சி சண்டை, அந்த அளவுக்கு குடுமிப்பிடி சண்டை. ஆனா நான் அதுக்கு தான் நான் சொன்ன தலையால அடிச்சுக்கிட்டேன் தமிழக பிஜேபி தலைவர்கள்ட்ட, இவங்கள மாதிரி ஒரு கேவலம் முடிச்சவன் நன்றி விசுவாசம் இல்லாத கும்பலுங்க இது. இவங்க வந்து ஆதி காலத்துல இருந்து இதே பேட்டர்ன்ல தான் இவங்க செயல்படுறவங்க. அதனால இந்த கட்சி நம்மளுக்கு இருந்தா என்ன போனா என்ன, அவங்க எந்த கால்குலேஷன்னால அதை சொன்னாங்கன்னு தெரியல. அதனால எனக்கு என்ன அளவுல பல்வேறு கருத்துக்கள் எனக்கு உண்டு. என்னுடைய கருத்துக்களையும் உணர்ச்சிகளையும் நான் பொது வெளியில பதிவு செய்ய நான் விருப்பப்படலை. இருந்தாலும் கோடிட்டு காமிக்க விரும்புறேன், அதிமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி அந்த அம்மாவுடைய காலத்துக்கு பிறகு அந்த கட்சி ஆட்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இருந்ததுன்னா நாலு வருஷம் நாங்க போட்ட பிச்சையில இந்த ஆளுங்க வயிறு கழுவிட்டு இவனுங்க வந்து பேசுறாங்க. இவங்க இன்னைக்கு கரையாட்டி கட்டிட்டு நடக்கிறதுக்கு காரணமே நாங்க அதிமுக கார்ல கொடி போட்டு நடக்கிறதுக்கு காரணமே பிஜேபி தான். பிஜேபி இல்லைன்னா இவங்க எலுமிச்சங்காய் மூட்டை மாதிரி நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சிதறி போயிருக்க வேண்டிய இந்த கும்பல் ஏதோ ஒரு காரணத்தினால அது தப்பு ரைட் அதெல்லாம் வேற, அதுக்கு காரணமாக பிஜேபி அமைஞ்சிருச்சு. ஆனா தீட்டின மரத்துல கூர்ப்பாக பாத்துற இந்த பயலுவ பிஜேபியை பார்த்து நாங்க இல்லைன்னா நீங்க ஜெயிச்சு வந்திருப்பீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்த அம்மாவே தோத்த போது பிஜேபிக்கு ஒரு எம்எல்ஏ தனியா நின்று அதை மறந்துட்டு இவங்க எல்லாம் பேசுறாங்க. ஏதோ திமுக அண்ணா திமுக கூட்டணி வச்சதுனால பிஜேபிக்கு எம்எல்ஏ எம்பி எல்லாம் வந்ததுங்கிறலாம் இந்த கதையெல்லாம் வேணாம்.
பிஜேபியோட வரலாறு ஓட்டிங் பேட்டர்னை பார்த்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லாம் வளர மாட்டாங்க. வளர்றதையே தொழிலா வைத்து பிழைப்பை தொழிலா வச்சிட்டு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க. அதோட இல்லாம நாங்க நிழல் தரும் மரம், விஷச்செடி, தமிழ் சமுதாயத்துல விஷத்தை பரவலாக்கினது இந்த மெயின் ரோடுக்கு வாமா போன்ற நபர்கள். அதோட இல்லாம கோயம்புத்தூர்ல சிங்கை ராமச்சந்திரன் ஒரு கேண்டிடேட் மரியாதைக்குரிய இளம் சிங்கம் அண்ணாமலையை கண்டெஸ்ட் பண்ணாரு. நான் கூட ஏதோ படிச்சவரு கொஞ்சம் நல்ல டைப்பா இருப்பாரு அப்படின்னு நினைச்சா இதுக்கு இந்த பன்னிக்குட்டியோட சேர்ந்த கண்ணுக்குட்டி கதையா அந்த சிங்கை ராமச்சந்திரனும் தரக்குறைவா பேசி, ஏய் நீ என்னது என்னெல்லாம் சொல்றான் பாருங்க, ஒரே நீ ஒரு ஆம்பளையா இருந்தா ஒரே மேடையில விவாதிக்க வரியா, நீ பச்சோந்தி கோழை கேரி இதெல்லாம் பாருங்களேன். திமுகல இந்த கலாநிதி மாறன் தயா தம்பி தயாநிதி மாறன் இருக்கான் பாருங்க, இந்த கேடி பிரதர்ஸ்,
இல்ல, அவர் கேடின்ல பேடின்ற வார்த்தையை பதிவு பண்ணியிருந்தார்.
அதான் பேடி கேடி. இவங்க பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து அந்த இடுப்புக்கு கீழே மட்டும்தான் இவங்க சிந்தனையே. பெண்களை போக பொருளா நினைக்கிறவன் தான் இடுப்புக்கு கீழே அவன் சிந்தனை இருக்கும். இவங்க இவங்களுடைய இந்த திமுக அண்ணா திமுகவோட பேட்டர்னு இடுப்புக்கு கீழே தாண்டியே பேச மாட்டாங்க. நீங்க கீழே தாண்டி தான் பேசுவாங்க. இடுப்புக்கு மேல வந்து கருத்தை கருத்தால விவாதிடா அப்படின்னு சொன்னா அவங்க ஒரே மேடையில விவாதிக்க வரியா? இவங்களுக்கு அட்டென்ஷன் சீக்கிங் ப்ராப்ளம். இந்த தவழ்ந்த பாரியார்ல இருந்து இந்த சிங்கை ராமச்சந்திரன் வரைக்கும் ஏன் அதை சொல்றேன்னா, சிங்கை ராமச்சந்திரன் பாராளுமன்ற தேர்தலில் நின்னாரு. அப்ப இளம் சிங்கம் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல அங்க போட்டியிட்ட பொழுது இதே சிங்கை ராமச்சந்திரன் என் பேர் அவர் ஒரு தடவை கூட சொல்லலைங்க அப்படின்னு மேடைக்கு மேடை புலம்பினவர். அவருடைய சோசியல் மீடியா பேஜ்ல போனீங்கன்னா சிங்கை ராமச்சந்திரன் புலம்பினது தெரியும். என் பேரை கூட அவர் சொல்ல மாட்டாருங்க. பேரை கூட சொல்ல தகுதியற்ற ஒரு ஊர் பேர் தெரியாத ஒரு நபர். அவங்க அப்பா எம்எல்ஏங்கிறதுனாலதான் இவருக்கு அந்த கட்சியில பதவி. ஏற்கனவே இளம் சிங்கம் அண்ணாமலை சொல்லியிருக்காரு, நானும் அதே பிஹெச்டி காலேஜில் படிச்சவன் தான், நானும் எம்பிஏ படிச்சவன் தான் அப்படின்னு இந்த சிங்கை ராமச்சந்திரன் சொன்னதுக்கு, நீ எம்எல்ஏ ஒரு எம்எல்ஏவோட மகன்கிற முறையில நீ பிஹெச்டி காலேஜில் சீட்டு கிடைச்சது, நீ ரெக்கமெண்டேஷன்ல எம்பிஏக்கு சேர்ந்த, நான் அப்படி கிடையாது, ரெண்டு ட்ரங்க் பொட்டியோட சாதாரண இரும்பு பொட்டியோட ஒரு கிராமத்துல இருந்து நான் வந்து பிஹெச்டி காலேஜுக்கு வந்தேன் அப்படின்னு ஏற்கனவே பதில் சொன்னதெல்லாம் மறந்துட்டு, இல்ல அதுக்கு பழி தீர்க்கும் விதமாக இப்படி ஒரு மேல அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள்ல ஒரு கேடுகட்டத்தனமா சிங்கை ராமச்சந்திரனும் பேசுறாரு. இதுக்கெல்லாம் உச்சமா ஆர் பி உதயகுமார் ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் சொல்லியிருக்கேன், அவர் வந்து காலில் செருப்பு போட்டுக்க மாட்டேன்னு சொல்லி அந்த அம்மாட்ட போய் கேவலப்பட்டு மரியாதையா செருப்பு போட்டு நட இல்ல தொலைச்சு விடுவேன்னாங்க. சசிகலா சிஎம் ஆனவங்கிறதுக்காக மெட்ராஸ்ல இருந்து பாத யாத்திரை போறேன்னாரு. அவர் வந்து ஒரு குட்டை கலக்கிங்க. இந்த ஆர் பி உதயகுமார் என்னைக்குமே ஒரு குட்டை கலக்கி, அவர் ஒரு பித்தளை மாத்தி. நீங்க அவர் வந்து வார்த்தையை மாத்தி மாத்தி பேசுறதா இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு, நாளைக்கு ஒரு நிலைப்பாடுன்னு நிலைப்பாடை மாத்தி மாத்தி தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக ஒரு பச்சோந்தி, இந்த அதிமுக ஒட்டுமொத்த கும்பலுமே பச்சோந்தி அதிமுக தான். அதுல வந்து இன்னும் குறிப்பா சொல்ல போனோம்னா அதுல ஒரு பத்து பேர் எடுத்தா ஆர் பி உதயகுமாரும் வருவாரு. அவர் வந்து சசிகலா தான் சிஎம்ஆ வரணும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் காலி பண்றதுக்காக பேசினவரு, சசிகலாக்காக பாத யாத்திரை போனவரு. யார் அந்த சசிகலா, அவங்க யாரு அப்படின்னா இந்த தவழ்ந்த பாடியார் மாதிரி எப்படி சின்னம்மா அப்படின்னு அப்படியே ரொம்ப அழுகுற மாதிரி நடிச்சாங்க இந்த ஆளு தவழ்ந்த பாடியார். நீங்க அந்த வீடியோ யாருன்னா போட்டு பாருங்க, அப்படியே அந்த அம்மாட்ட கும்பிட்டு அந்த அம்மா தட்டி கொடுப்பாங்க, தம்பி கவலைப்படாதடா தம்பி, இருடா நான் பாத்துக்கிறேன்டா தம்பி அப்படிங்கிற லெவல்ல இந்த தவழ்ந்த பாடிய சசிகலா அம்மா தட்டி கொடுத்ததை அவர் அப்படியே கண்ணீர் மல்ல அந்த அம்மா கிட்ட நிப்பாரு. மாபெரும் நடிகன் சிவாஜி இல்லாத குறைய போக்குறது இந்த அதிமுக கும்பல். அப்பேற்பட்ட மகா நடிகர்கள் இவங்க யாருக்குமே விசுவாசமா இருந்ததில்ல. தமிழக மக்களுக்கு விசுவாசமா இருந்திருந்தாங்கன்னா திமுக ஆட்சிக்கு வந்திருக்குமா? இல்ல திமுக தான் தமிழக மக்களுக்கு விசுவாசமா இருந்தா அதிமுக ஆட்சிக்கு வந்திருக்குமா? நான் கேட்கிறேங்க, மத்திய பிரதேஷ், குஜராத், ராஜஸ்தான், ஹிமாச்சல் பிரதேஷ், ஹரியானா போன்ற மாநிலங்கள்ல, உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல பிஜேபி திரும்பி திரும்பி ரீஎலெக்ட் ஆகி மீண்டும் பதவிக்கு வருது. கர்நாடகால கூட ஒரு வேஃபர்த்தின் மார்ஜின்ல தான் கர்நாடகால வந்து கேரளா பேட்டர்ன்ல மாறி மாறி ஆட்சிக்கு வருதுனால நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல ஒரே ஒரு தடவை தான் அதிமுக ஜெயலலிதா எம்ஜிஆர் தலைமைக்கு அப்புறம், எம்ஜிஆர் இருந்த போது பதிமூணு வருஷம் அவர் தான் முதல்வராக இருந்தார். ஏதாவது ஒரு ஜெயலலிதாவோட எக்ஸப்ஷனா இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் அப்ப திருமாவளவன் ரெண்டு கம்யூனிஸ்ட் இவங்களெல்லாம் அந்த அம்மா சாதுரியமா மூன்றாவது அணியா பிரிச்சு மக்கள் நல கூட்டணின்னு பிரிச்சு விட்டதுனால அது எதா இருந்தாலும் அவங்களுடைய அரசியல் சாதுரியம் சாதுரியமா பண்ணதுனால அதிமுக ஆட்சிக்கு வந்தது. ஆனா மீதி எப்பயாவது ஒரு தடவை அதிமுகவோ இல்ல திமுகவோ மீண்டும் மீண்டும் அவங்களே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்களா? இவங்க மக்களுக்கு விரோதிகளாக மக்களுக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தால் தான் கடுமையாக தமிழக மக்களால் தண்டிக்கப்பட்டார்கள். மாறாக பிஜேபி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய கட்டடத்தை எழுப்புகின்றோம், பவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால நாம மேல வரும்போது மேல போக போக நாம நீடிச்சு நிற்கக்கூடிய அளவுல தமிழக பிஜேபி வளர்ந்து கொண்டு வருகின்றது. இந்த வளர்ச்சி பொறுக்க முடியாம தான் திமுகவும் அண்ணா திமுகவும் வசைமாறி போகின்றார்கள். இதுல இன்னொரு ஒரு விஷயத்தோட நான் இந்த கருத்தை, இந்த கேள்விக்கான பதிலை நிறைவு செய்யறேன். பல பேர் வந்து அண்ணாமலையை வந்து ஆஹ் கொஞ்சம் மரியாதையா பேசணும், எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாம் கொஞ்சம் விமர்சி விமர்சிக்கும் போது இதா பேசணும்னு சொல்றவங்களுக்கு எல்லாம்
கடுமையான சொற்கள் தேவையில்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க.
அந்த மாதிரி எல்லாம் கடுமையான சொற்கள் தேவையில்லைங்கும் போது அண்ணன் ஹெச் ராஜாவை ஆர் எஸ் பாரதி அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள்ல கேவலமான கீழ்த்தரமான ஒரு ஒரு நல்ல குடும்பத்துல இருக்கிறவங்க வீட்டுல உட்கார்ந்து அந்த வீடியோ கேட்க முடியாது. ஆர் எஸ் பாரதி பேசினதை பத்திரிகையில வந்ததையும் படிக்க முடியாது. அவ்வளவு கேவலமா பேசின போது ஆர் எஸ் பாரதிக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி நான் இத்தனை பேர் பட்டியலிட்டேன், தவழ்ந்த பாடியார்ல இருந்து இந்த பச்சோந்தி ஆர் பி உதயகுமார் வரைக்கும், மொத்தமே பச்சோந்தி கும்பல் தான். நான் ஆர் பி உதயகுமார் வரைக்கும் பட்டியலிட்டேன். அண்ணாமலையை கடும் சொல்ல பேசுறாங்க, அவங்களுக்கு யாராவது நாகரிக வகுப்பு எடுத்தாங்களாங்கிறது சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல நம்ம பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களை பெரியார் இல்லைன்னா கருணாநிதி இல்லைன்னா மரம் ஏறிட்டு இருந்திருப்பான் இந்த ஆளு, மரமே ஏறின்னு சொல்லி ஜாதி பேரை சொல்லி இழிவுபடுத்தினாரு ஸ்டாலின் அவர்கள். அப்பயாவது யாராவது ஸ்டாலினை வந்து நீ எல்லாம் ஒரு தலைவரா, நீ ஒரு முதல்வரோட பையனா, எதிர்கட்சி தலைவரா இருந்து இப்படி எல்லாம் பேசுறியே அப்படின்னு யாராவது கடுமையா சாடி இருந்தாங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.